பப்பாளியின் மருத்துவ பயன்கள். பப்பாளி பாலை குழந்தைகளின் தலையில் ஏற்படும் புண்களில் தொடர்ந்து பூசி வந்தால் புண்கள் ஆறும். பப்பாளி விதைகளை அரைத்து பாலில் கலந்து சாப்பிட்டால் நாக்குப்பூச்சிகள் அழிந்து போகும். பப்பாளி காயின் பாலை வாய்ப்புண், புண்கள் மேல் பூசினால் புண்கள் உடனே ஆறும். பப்பாளி பாலை பசும்பாலுடன் கலந்து சேற்று புண்கள் மேல் தடவி வந்தால் புண்கள் விரைவில் ஆறும். பப்பாளி இலைகளை அரைத்து கட்டி மேல் போட்டு வர கட்டி உடையும். பப்பாளி இலைகளை பிழிந்து எடுத்து வீக்கங்கள் இருந்தால் அதன்மேல் பூசி வந்தால் வீக்கம் விரைவில் கரைவதை பார்க்கலாம். பப்பாளி விதைகளை அரைத்து தேள் கொட்டிய இடத்தில் பூசினால் வலியும் விஷமும் இறங்கும் என்பது உறுதி. பப்பாளி காய் குழம்பை பிரசவித்த பெண்கள் உணவில் சேர்த்து வந்தால் பால் நன்றாக சுரக்கும். பப்பாளி பழத்தை குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுத்து வந்தால் உடல் வளர்ச்சி விரைவாக இருக்கும். எலும்பு வளர்ச்சி, பல் உறுதி ஏற்படும். பப்பாளி காயை கூட்டாக செய்து உண்டு வர குண்டான உடல் படிப்படியாக மெலியும். பப்பாளி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் வீக்கம் குறையும் வாய்ப்பு உள்ளது. பப்பாளி பழத்தை தேனில் தேய்த்து உண்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி நோய் விரைவில் குணமாகும். நன்கு பழுத்த பழத்தை கூழாக பிசைந்து தேன் கலந்து முகத்தில் பூசி ஊறிய பின் சுடுநீரால் கழுவி வர முகச்சுருக்கம் மாறி முகம் அழகு பெறும்.